ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் அவர்கள் அருளிய திருப்பாவை 13ஆம் பாசுரமானது இப்பகுதியில் அநாகத சக்கரத்தை தூண்டும் விதமாக 1 நிமிடம் 45 வினாடிகளுக்கு 12 சுவாசம் என்ற நிலையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அநாகத சக்கரம் தூண்டப்படும் போது நம் இதயம், நுரையீரல் சீராகும். மேலும் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையையும் சிரத்தையாக உயிரோட்டத்துடன் செய்வோம். இந்த உண்மையை உணர்ந்த நாம் இதே வடிவமைப்பில் இந்த பாசுரத்தை பாராயணம் செய்து நம் உடல் ஆரோக்கியத்தையும் பாதுகாத்து கொண்டு ஆண்டாள் மற்றும் ரங்கமன்னார் அவர்களின் பரிபூரண ஆசியையும் பெறுவோமாக.
புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளிக்கிடத்தியோ பாவாய்! நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து களைந்தேலோரெம்பாவாய்.